ஏட்டி ஒத்தரோசம், ஏன் அப்படி பாடா படுத்திய? வீட்டில் நான் பாட்டு வேலை தானே பார்த்துட்டு இருந்தேன். எதுக்கு இப்படி கூப்பிட்டு இங்கே நிற்க வச்சிருக்கிய? ஏக்க எனக்கு ஒன்றும் தெரியாது. நானே இன்னைக்கு தான் உடம்பு வளைஞ்சு சுவா போட்டுட்டு கிடந்தேன் வீட்டில் துணியை பூரா. இந்த நெட்டவள்ளினா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், எல்லாரும் வந்து நில்லுங்க, எல்லாரும் வந்து நில்லுங்கன்னா. அதனால தாங்க வந்து கூட்டம் வந்தேன். ரொம்ப சீரியஸாக சொன்னா பார்த்துக்கிடுங்க. ஒரு முக்கியமான விஷயம் போய் எல்லாரையும் புஷ்பாக்காவை இழுத்தக்காவை எல்லாரையும் கூட்டிட்டு வான்னா. அதனால தான் நான் போய் வேகமா சுடிதார் கறி கூட்டிட்டு உங்க வீட்டுக்கும் ஓடி வந்தேன். முக்கியமான விஷயமா? அவளுக்கு என்ன முக்கியமான விஷயம் தெரிய போகுது? சோத்தை தவிர வேற எதையும் யோசிக்க மாட்டான். அவன் என்ன முக்கியமான விஷயம் சொல்ல போறா? ஆமா, உன்னை வந்து தூண்டி விட்டு இப்ப அவன் எங்க போனான்? இங்க தானே வந்து நிக்க சொன்னா, பிறகு என்னத்துக்கு எங்க போய் நிக்க? இந்த மாடு சென மாடு அதுவே மண்டைக்கு வலி இல்லாம அலைஞ்சு கிடக்கு. அது எதுவும் சொல்லுச்சுன்னு சொன்னா இவளும் ஆட்டிட்டு வந்துட்டா எல்லாரையும் கூட்டிட்டு வந்து காலையிலே பொழப்ப கெடுக்கிறதுக்கு போங்கட்டி. இன்னைக்கு ஆடி மாசம்ட்டு வீட்டுல ஏதாவது தூத்து போட்டு தொடச்சு போட்டு சாமி ஈமிய கும்பிடலான்னு பார்த்தா பாடா படுத்துதாலும் ஒரு வேலை வீட்டுல செய்ய விட மாட்டேங்க. அழுவமா என்னத்தையாவது சொல்லி வந்து கூட்டு வந்துடுறாளுவ. ஏ இழிச்சக்கா, கொஞ்ச நேரம் சும்மா தான் இருங்களேன், என்னதான் வந்து சொல்லுதான்னு பாப்போமேம்மா. அவ்வளோதானே கூப்பிடியால எதுவாவது விஷயமா இருக்கும். கொஞ்ச நேரம் பொறுமையா தான் காத்திருங்களேம்மா. வாரக்குள்ள லப லப லபங்காவ ஒரு படியா துள்ளிட்டு தான் வாராவ. நீங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் தொடச்சு தூத்து தானே போட்டுட்டு அடக்கி எப்ப என்ன இன்னைக்கு ஒரு நாள் தூக்கலைன்னா என்னம்மா, சும்மா இருங்க.
இந்த நெட்டவல்லி வார மாதிரி இருக்கு, என்னத்துக்கு இவ்வளோ தேங்காய் பறக்கிட்டு வாரா?
ஏன் புஷ்பாக்கா நாலு முடி போவோமா? இழிச்சக்கா வந்தாச்சோ? சுடிதார்கடி வாங்கிட்டு போவான்.
ஏ கிறுக்கு, எங்க காலையில ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும் வாங்க வாங்கன்னு வீட்டுல இருந்து வேலை பார்த்தி அவ்வளோ பேரையும் கூட்டு வந்து ரோட்ல நிக்க வச்சுக்கிட்டு எங்க போலாங்க? போலாமா? எங்கம்மா போனோம்? அதானே தலையில என்னத்துக்கிட்டு இவ்வளோ தேங்காய் எங்க கூப்பிடுது? தேங்காய் வைக்க போறியோ? வீட்டுல வேலை இருக்கு நெட்டவல்லி. ஆடி மாசம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கோயிலுக்கு எதுவும் போக வேண்டாமா? இப்படி கடை நடந்தா போதுமா? ஆடி மாசம் வந்தோடனே எல்லாரும் கோயிலுக்கு போவாங்க, தேங்காய் வைக்க ஆரம்பிச்சிட்டியோ?
மண்டை மேல இவ்வளவு பெரிய கொண்டை மட்டும்தான் இருக்கு, மூளை இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. ஒண்ணுத்துக்கு கூட ஒரு மூளை இருக்க மாட்டேங்குது. ஏ இழிச்சக்கா புஷ்பாக்கா, இன்னைக்கு ஆடி ஒன்னாம் தேதியில தேங்காய் சுடணும்ல, வாங்கக்கா. உங்கள்ட்ட எல்லாம் சொல்ல சொல்லாம கூப்பிட்டாதாம்மா நீங்க வருவிய. சொன்னோம்னே தேங்காய் இல்லை மாங்காய் இல்லைன்னு ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லுவதிய. அதனாலதான் நானே தேங்காவையும் பறிச்சு குடுமியெல்லாம் பிச்சு சுத்தம் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இனிமே யாரும் ஒரு சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. வாங்கக்கா, காட்டு வெளியில போய் தூ தேங்காய் சுட்டு சாப்பிடுவோம்.
இதுக்குதான் கூப்பிட்டியோ? ஆமாட்டி, அந்த விஷயத்தையும் நான் மறந்துட்டேன். இன்னைக்கு தேங்காய் சுடணும் என்ன?
ஆமா, ஒரு வார்த்தையாவது யாராவது சொன்னீங்களாமா? நேத்து ராத்திரில இருந்து என் மனசுல கிடந்து ஓடிட்டு கிடக்கு. நானும் யாரும் சொல்லுவா சொல்லணும்னு பார்த்தா ஒருத்தையும் சொல்லல.
நானும் சொன்னோம்ல, இந்த கிறுக்கிக்கு திங்கிற விஷயம்னா மட்டும் நல்ல ஞாபகம் இருக்குன்னு திங்கிறதுக்கு தான் வந்திருக்கா. திங்கிறது மட்டும் இல்லைல்ல இழுச்சக்கா, இது நம்ம ஒரு நோம்பி தானே, நம்ம அதை மறந்தே போயிட்டோம். வாங்கக்கா போய் சுடுவோம். ஏட்டி நேரத்தோடி சொல்லிருவேன் தானே, வீட்டு வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிருப்போம். கொஞ்சம் கொஞ்சம் வேலை கிடக்கேட்டி.
ஏம்மா அதெல்லாம் அந்த ஆள கிடக்கட்டும். தேங்காய் சுட்டுட்டு வந்து பாக்கி காரியம்லாம் செஞ்சா போதும், வாங்க.
தேங்காய் குள்ள வைக்க இது ரெடி பண்ண வேண்டாமா? நான் வேணா அதை போய் ரெடி பண்ணிட்டு வாரம்டி.
ஆ சரிக்கா, நீங்க போய் அதை ரெடி பண்ணிட்டு வாங்க. இழுச்சக்கா வரும்போது கொஞ்சம் மஞ்சப்பொடி எடுத்துட்டு வாங்க, சும்மா வாசியில வந்து உட்காந்துராம.
ஏன் கிறுக்கு கிறுக்கு மண்டைக்கு வலி இல்லாத கிறுக்கு. நான் உன்கிட்ட வாரேன்னு சொன்னேன்னா வாசியில வர அவளும் வாசியில. ஏன் என் வீட்டுல என்ன தேங்காய் வாங்க வக்கு இல்லாம கிடக்கு? ஆள் அவளையும் பாரு. பாட்டி நோவா தேங்காய் சுடுறதுக்கு நான் வரவும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்க போய் சுட்டு தின்னுங்க. சும்மா வாசியில வர அவளும் வாசியில.
இம்மா இழுச்சக்குட்டி சும்மா சொன்னேம்மா, உடனே கோவப்பட்டுருவாவ. கோவப்படாதிய, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். வாங்க மஞ்சப்பொடி எடுத்துட்டு வாங்கம்மா, நீங்க இருந்தாதான் ஜாலியா இருக்கும்.
ஆமா என்ன ஏதாவது சொல்லி நோண்டிட்டே இருப்பா. இவளுக்கு ரெண்டு பேரும் கெக்க புக்க கெக்க புக்கன்னு மெண்டல் மாதிரி சிரிப்பாளுவ. அதுக்குதான் அவளும் என்ன கூப்பிடுதாள். வேற என்னத்துக்கு உனக்கு என்ன பாசத்துலயா கூப்பிடுத? என்ன வச்சு ஏதாவது மெண்டல் மாதிரி பேசணும், இவ ரெண்டும் சிரிக்கணும், அதுக்கு தானே.
எதுக்கு இழுச்சக்கா எங்களை சேர்த்து இழுக்குதிய? நீங்க ரெண்டு பேரும் பேசுற, நீங்க மட்டும் பேசுங்க.
ஏக்கா விடுங்க, சும்மா சண்டை போட்டுட்டு இருக்காம வாங்க நம்ம போய் தேங்காய் சுட போவோம். நான் போய் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரேன், எல்லாம் எடுக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க.
நாலு முடி சுடிதார்காரி வாங்கட்டி, நம்ம முன்னாடி போவோம். அவி ரெண்டும் எல்லாம் எடுத்துட்டு வருவாவ.
ஆ சரி நெட்டவல்லி வா. ஏக்கா விடுங்கக்கா, அவ தான் லூசு மாதிரி எப்பவும் பேசுறதானே, நீங்க ஏன் புதுசாக கோவப்படுதிய? விடுங்கக்கா, போய் மஞ்சள் படுத்தி எடுத்துட்டு வாங்க. நான் போய் இந்த பச்சரிசி எள்ளு எல்லாம் இடிச்சு எடுத்துட்டு வரேன். என்னக்கா சேரிட்டி புஷ்பா போ எடுத்துட்டு வரேன்.
எக்கா முதல்ல மார்க்கெட்ல போய் நல்ல ஒரு தூக்கு வழியா வாங்கணும்க்கா.
எதுக்கு நெட்டவல்லி தூக்குவாளி?
எக்கா ஆடி மாசம் ஆயிட்டுலக்கா, இனி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை எல்லா கோயிலையும் கூழ் ஊத்துவாவ, சக்கரை பொங்கல் போடுவாங்க. அதெல்லாம் வாங்கக்கு தூக்குவாளி வேண்டாமா? என்கிட்ட இருந்த பழைய தூக்குவாளி காது அந்து போயிட்டுக்கா, அதான் ஒரு புதிய தூக்குவாளி வாங்க வச்சுக்கணும்.
எப்படி வாசிக்குது வரு வாசியில சாப்பிடுறதுக்கு.
இக்கா இனி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஏன்னா சொல்ல மாட்டேன், எல்லாரும் காலையில நேரத்தோட கோயிலுக்கு கிளம்பி ஓடிந்துருன்னு. பிற வீடு சுத்தம் பண்ணல, அதை சுத்தம் பண்ணல, குளிக்கல மெழுகலைன்னு சொல்லக்கூடாது. காலையில ஓடி வந்துடணும். காலையில போனோம்னா கூழ் ஊத்துவாக்கா, கூழ் ஊத்திட்டு சாம்பார் சாப்பாடுலாம் போடுவாவ. சாப்பிட்டுட்டு அங்கனக்குள்ளேயே கொஞ்ச நேரம் திரிஞ்சோம்னு வைங்களேன், மதிய சோறும் போடுவாவ, அப்பளம் வடை பாயாசத்தோட. அதையும் சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் திரிஞ்சோம்னா சாயங்காலம் வந்துடும். மறுபடியும் சாயங்காலம் கூழ் ஊத்துவாக்கா.
ஆ அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இரு. அங்கே மரத்துல பிடிச்சு கட்டி போடுவாவ மெண்டல் கறி. வாசில சாப்பிடுறதுக்கு பிளான் போடுறது பாரு, கோயில் கோலா திரிய சொல்லுதா. நீ போய் திரிமா,
இம்மா வந்து நல்ல லபக்கு லபக்குன்னு வாங்கி முழுங்க தானே செய்திய, பெற என்ன?
சும்மா இரு. தூர பேரு நானே அவ புஷ்பா கூப்பிட்டனாலதான் வந்திருக்கேன். வாண்டெல்லாம் நான் பேச கிடையாது, சும்மா இரு. சேர்ச்சி நெட்டவல்லி தேங்காய் வைக்க விலைக்கு நீ இவ்வளோ தேங்காய்லாம் கொண்டு வர மாட்டியே, எங்க இருந்து கொண்டு வந்தா? யார் வாங்கிட்டு வந்தா?
நான் எங்க போய் வாங்கினேன்? நம்ம முனியசாமி என்ன தோட்டத்துல இருந்தா பிச்சு பட்டு வச்சிருந்தாவ, அள்ளிட்டு வந்தேன்.
அடி ஆத்தாடி, அவிய தெரிஞ்சுன்னு சண்டைக்கு வருவாவ. என்னத்துக்கு நெட்டவல்லி அங்க போய் அள்ளிட்டு வந்த? அதான் எனக்கு நல்லா தெரியும், நீ சும்மாவே கஞ்ச பிசினாரி வாசில தான் அலைவ. நீ எங்கிட்டு போய் இவ்வளோ தேங்காய் எடுத்துட்டு வர போற?
ஏம்மா கொண்டு வந்து தந்தா சுட்டு தின்னுங்கம்மா, சும்மா ஆராய்ஞ்சிட்டு கிடக்காளுவ. எங்க இருந்து கொண்டு வந்து இங்க யாது கொண்டு வந்தேன்னு அப்படியே பிடிச்சாலும் என்னைய தானே பிடிப்பாவ. சும்மா இருங்க.
ஏ நாலு முடி, கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்தா பிடிக்க வேண்டியதானே? எதுக்கு இவ்வளவு பக்கத்துல போய் உட்காந்துருக்க? ஏற்கனவே எரிஞ்ச மூஞ்சி மாதிரி தான் இருக்கு, மறுபடியும் எரிஞ்சு போயிடாம கொஞ்சம் தள்ளி உட்காந்து தேங்காவை புடிமா, எங்கன உட்காந்தாலும் சுடும்.
போ நெட்டவள்ளி, சும்மா எதுனாலும் சொல்லிக்கிட்டீங்கன்னா எங்கன சுட்டாதான் உனக்கு என்ன? எனக்கே கை சுடல, உனக்கு என்ன? ஆமா, ஏற்கனவே ஒரு சுட்ட தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்கே, யார்கிட்ட வாங்கிட்டு வந்த?
ஏக்கா நம்ம ஊர் கிளவி எல்லாம் சேர்ந்து சுட்டுட்டு இருந்ததுக்கா, அதான் ஒண்ணு தாங்க பாட்டி தின்னு பார்க்கணும்னு வாங்கிட்டு வந்தேன். அவிய பிள்ளையாருக்கு சாமி கும்பிட்டு தான் தருவோம், இப்பெல்லாம் தரமாட்டோம், சாமி கும்பிடணும் பிள்ளையார கும்பிடணும் அப்படி இப்படின்னாவ. ஒண்ணு குடுங்கம்மா தப்பு இல்லை அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதான் நம்ம சுடுதம்ல நெட்டவள்ளி, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
ஏக்கா பார்த்த உடனே நாக்கு நம்ம நம்மங்கிறதுக்கா எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? அதனாலதான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா புஷ்பாக்கா, இதுக்குள்ள என்னென்ன வச்சிய?
ஏட்டி எள்ளு, பச்சரிசி, பொட்டுக்கடலை இதெல்லாம் வறுத்துட்டு அது கூட கொஞ்சம் ரெண்டு ஏலக்காயும் வெல்லத்தையும் சேர்த்து மிக்சியில் லைட்டாக அரைச்சிட்டு வந்தோம்டி. அதை தான் உள்ள வச்சு அமுக்கியிருக்கு.
இக்கா நாக்குல எச்சி ஊறுதுக்கா, எப்பதான் இது வெடிச்சு வருமோன்னு இருக்கு.
ஏட்டி இரு, சுட்டுட்டு இருக்காமல இப்போ ரெடி ஆயிரும். நீ வேணா இருந்தது ஏற்கனவே சுட்ட தேங்காய் வேணா எடுத்து சாப்பிடு.
இல்ல இல்ல இதையும் சுட்டுட்டு ரெண்டு தேங்காவை சாப்பிடுதேங்கா. மறுபடியும் நேரம் இருந்தா மறுபடியும் ஒரு ரெண்டு தேங்காய் சுடுவேன். என்ன
பார்க்க ஈக்கிளி மாதிரி தான் இருக்கு, வயிற்ற கூட காண. எங்கனதான் இதெல்லாம் போகுதுன்னு தெரியல. ஒரு ஒரு தே ஒரு லோடு தேங்காய் வந்தாலும் ஒரே ஆளா தின்றுவா போல.
ஏம்மா கண்ணு வைக்காதிய, முழி ரெண்டையும் தாண்டிடுவேன். ஏற்கனவே சரியா சாப்பிட முடியல. காலையில வெறும் எட்டு தோசை தான் சாப்பிட்டேம்மா, சாப்பிடவே முடிய மாட்டேங்கி, வருத்தமா இருக்கு.
ஏன் இப்போ எட்டு தோசையும் முழுங்கிட்டு வந்திருக்க? ஒரு குடும்பமே சாப்பிட வேண்டிய தோசையும் ஒரு ஆளா முழுங்கிட்டு வந்து படுத்திருக்க. என்ன அந்த கிளவி இழுச்சவாயா இருக்க காட்டி போ சுட்டு சுட்டு போட்டுட்டு கிடக்கு உனக்கு.
ஏன் புஷ்பாக்கா எதுக்கு இப்படி எல்லாம் செய்தாவ?
தெரியலட்டி சுடிதாருக்காரி, பெருசா இதோட காரணம்லாம் தெரியல. ஆனா நம்ம முன்னோர்கள் எல்லாம் செய்யத்தானே செஞ்சாவ, அந்த வழக்கம் மாறக்கூடாதுன்னு இப்பவும் எல்லாரும் செய்தாவ. இதான் ஆடி நோம்பி. ஆடி முத நாள வர வைக்கிறக்கிட்டி ஆடி மாசம்னாலும் எவ்வளோ விஷயம் நடக்கும்ல. இந்த வரலட்சுமி பூஜை, அந்த பூஜை, இந்த பூஜை, மாங்கல்ய பூஜைன்னு எல்லா பூஜையும் நடக்கும். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலு. அந்த மாதிரி இந்த வா இந்த புரட்டாசி மாதம், இந்த ஆடி மாதம்லாம் வந்தாலே இந்த கோவில் மாதம் டி நல்ல திருவிழா அது இதுமா இருக்கும். அப்படியே அவ்வளோ கலகலான்னு இருக்கும். அவ்வளோதான் எனக்கு தெரியும். மற்றபடி இதெல்லாம் எதுக்கு செய்தாவ யாது செய்தாவன்லாம் எனக்கு தெரியாது டி.
ஏக்க எல்லா மாசமும் இதே மாதிரி கூழூத்தி சோறு போட்டாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். என்ன இந்த ஆடி மாசம் மட்டும் இப்படி கூழூத்தி சோறு போடுதாவ? நம்ம வீட்டுல என்னதான் கிண்டுனாலும் அந்த கூழெல்லாம் அவ்வளவு டேஸ்டாவே வர மாட்டேங்கி.
அது வாசில கிடைக்கல, வாசில கிடைச்சா மாட்டு மூத்திரம் கூட நல்ல இனிப்பாக தான் இருக்கும்.
என்ன நாலு முடி உடனே கக்க கக்காம்பா. ஏன் புஷ்பாக்கா நீங்க மட்டும் நின்னுட்டே இருக்கிய? ஓடுறதுக்கா? உட்கார்ந்து சுடுங்கம்மா, எங்கேயும் போயிடாது, கொஞ்சம் லேட்டாகும் வெடிச்சு வாரதுக்கு. இருந்து சுட வேண்டியதானே, எதுக்கு வந்ததுல இருந்து நட்டமேனிக்கே நின்னுட்டு இருக்கிய?
குளிச்சுட்டேன் நெட்டவல்லி, காலையிலே குளிச்சுட்டேன். இங்க வந்து சகதியிலே மண்ணில் இருந்த சேலை அழுக்காமல மறுபடியும் போய் குளிக்கணும், அதான் நின்றுட்டு இருக்கேன்.
ஏம்மா சேலாவுக்கான என்ன துவைக்கவே முடியாது. என்னென்னலாம் சொல்லுதா பாருங்க. இருங்கம்மா, இருந்து சுடுங்க, ஓடிராம. கொஞ்சம் லேட்டாகவும் பெற உங்களுக்கு தான் முட்டுக்கால் வலிக்கும்னு சொல்லுததை கேளுங்க.
நீ சூடட்டி சும்மா நோண்டிட்டே இருப்பா எல்லாத்தையும். எனக்கு கால் வலிச்சு நான் இருந்துக்கிடுதேன், நீ சும்மா சூடுவே.
சொன்னா கேட்க மாட்டாவ.